ரொம்ப நாள் ஆச்சு தேங்காய் பால் சோறு செஞ்சு. அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு லஞ்சுக்கு தேங்காய் பால் சோறு தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கறி தான் செஞ்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் இல்லை. ஸோ அவங்க வந்து ஒரு கல்யாணத்துக்காக போயிருக்காங்க வெளியூருக்கு. அதை முடிச்சுட்டு தான் வருவாங்க. அதனால் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் மட்டும்தான், மதியம் ஒரு வேளைக்கு மட்டும்தான். அதனால தான் தேங்காய் பால் சோறு செஞ்சுட்டு முட்டைக்கறி வந்து செஞ்சுருந்தேன். நேற்று கேரளா நிலம்பூரில் இருக்கிற வேட்டைக்காரன் கோவிலுக்கு வந்து போயிருந்தேன். ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதனுடைய லாங் வீடியோ வந்து நான் போட்டு விடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தமிழ்நாட்டு கோவிலுக்கும் ஸோ கேரளா கோவிலுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே புரியும். அதுக்கப்புறம் நேற்று போன கோவிலுக்கு தான் திரும்பவும் இன்றைக்கி போயிருந்தோம். இதுவும் நான் இப்போ வந்து ஷார்ட் வீடியோவில் போடுறேன். இதனுடைய லாங் வீடியோவும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான், கோவிலுக்கு கிளம்பிட்டேன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.